Tirupati Venkateswara ஜூவில் தான் இருக்கும். லயன் சஃபாரி வந்திருக்கோம். ஃப்ரண்ட்டில் லயன் பாருங்கள், இங்கேயுமே கூண்டில் படுத்துட்ருக்கு. லயன் சஃபாரியுமே செப்பரேட்டாக பே பண்ணி தான் வரணும். இது கூண்டுக்கு வெளியவே இருக்குது. நெக்ஸ்ட் டைம் திருப்பதி வந்தால் கண்டிப்பாக இந்த ஜூவை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு த்ரில்லிங்கான விலாகு. ஜூலேயே நம்ம கார் எடுத்துகிட்டு போகலாம், பட் பேயபுள். புலி பாருங்கள், கூண்டு இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி பக்கத்தில் நடந்து போவாங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், டபுள் டக்கர் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஐநா எல்ஃபண்ட்டு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வேலூர்லேருந்து திருப்பதி zoo, அதுக்கப்புறமா வந்து மேலே திருமலா கோயில் வரைக்கும் போகிறதா தான் நம்ம விலாகாக எடுத்திருக்கோம். இதான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். Finally reach Tirumala. வேலூர்லேருந்து கிளம்பி இப்போ நம்ம காட்பாடி பகுதியில் போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்டர் வரும். தான் பார்த்தீங்கன்னா Tamil Nadu Andhra Pradesh border check post. இதோட தமிழ்நாடு முடியுது. டவருமே இங்கே தான் சேஞ்ச் ஆகும். வேலூர்லேருந்து இந்த இடம் வரைக்கும் தான் வந்து சிங்கிள் ரோடு. இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பைபாஸு. இது ஒரு முக்கியமான பைபாஸ்னே சொல்லலாம். பல பெரிய ஊர்களை கனெக்ட் பண்ணுற ரோடு இது. Hyderabad, Telangana, Mumbai, Chennai. Chittor C M C campus கிட்டே போயிட்டுருக்கோம். சித்தூர் அவுட்ரு ரோட்டில் வந்து அதுக்கப்புறம் குடியாத்த ரோடெலாம் கிராஸ் ஆகி இப்போ நம்ம வந்து திருப்பதி ரோடு கனெக்ட் ஆகிட்டோம். இந்த ரோடை பற்றி சொல்லணும்னா வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். அவ்வளோ மூணு ட்ராக்கு, செம்ம ரோடுங்க நிஜமாக. ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சிங்கிள் ரோடாக இருக்கும்போது வேலூர் டு திருப்பதிலாம். ஆனால் இப்போ வந்து சொல்லி ஓட்டலாம் அந்த மாதிரி இருக்குது ரோடு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மேடம், ஒரு சின்ன கன்ஃபியூஷன் அவ்வளவுதான். வாரத்துல ஒரு நாள் இல்ல, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் வர.
நமக்கு ஒரே டோல்கேட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம gadanki toll gate கிட்டே இருக்கோம். நின்று ஒரு டீயோ காஃபியோ சாப்பிட்டு அப்படியே நம்ம பயணத்தை தொடங்கலாம். நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. தொடர்ந்து நம்ம அப்டேட் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளது எல்லாமே ட்ராவல் வீடியோ தான்.
டேலண்ட் இருக்குல்ல?
டோல்கேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பாஸ் ஆகிடும் வண்டிங்க நிறையா. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து லெஃப்ட்டு கட் ஆகிடுவோம். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து வருது பாருங்கள், அந்த ரோடை போயிட்டு ஜாயிண்ட் ஆகும். இதை பார்த்தீங்கன்னா சாணம் பிடிக்கிற மிஷினு. டீ சாப்பிட்டு இருக்கும்போது சாணம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. கத்தி, கத்திரிக்கோல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் அதில் சாணம் பிடிச்சா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஆமாம், அப்படியே இப்போ டீயை சாப்பிட்டுட்ருக்கோம் கடாங்கி டோல்கேட்டில். இங்கே பாருங்கள், ஜேஎம்எஸ் டூர் வண்டி பாஸ் ஆகுது. வரும்போது பார்த்தோம் இல்லைங்க, ஜேஎம்எஸ் டூர் வண்டி, king maker, the king maker.
மக்களே, எனக்கு டவுட்டு, என்டபிள்யூகேஆர்டிசி அப்படின்னா என்ன? கேஎஸ்ஆர்டிசின்னு தானே போடுவாங்க, இது என்ன புதுசாக இருக்குது? கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க, எனக்கு தெரியலங்க, நிஜமாக தெரில. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லெஃப்ட் எடுக்க போகிறோம். இன்னும் சிறிது நேரமே பைபாஸில் பயணம் கட் ஆகிடும். நெக்ஸ்ட் நம்ம ஜூ போக போகிறோம். வந்துட்டோங்க, ஜூ கிட்ட வந்துட்டோம். அதான் ஜூ என்ட்ரன்ஸு. லெஃப்ட்டு திரும்பினா ஜூவு. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த திருப்பதி வெங்கடேஸ்வரா zoo நம் கிட்டே வந்து விட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா நுழைவு வாயில். டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஆஃப் ட்ராவல் பண்ணலாம். உள்ள பேட்டரி கார் இருக்குது, பைக் இருக்குது, சைக்கிள் இருக்குது. என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு அப்புறம் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதே போல் கார்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னா டிரைவிங் லைசன்ஸு எல்லாமே செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே வந்து குறிப்பிட்ட ஸ்பீடு தான் ஓட்டணும். ஜூவில் தான் போயிட்டுருக்கோம். அடாடா, டபுள் டக்கர் வண்டி பாருங்கள், பா செம்மையாக இருக்கே. இதுலேயுமே ரன்னிங்கில் ஏறுறாங்கப்பா. எனிவே மூணாரில் இருக்க மாதிரி அதே பரே குட்டியாக சூப்பராக இருக்குது. ஸ்டார்டிங்கில் எங்கள் மங்கீஸ் தான் இருக்குது.
ஷூ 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 அது உள்ள வெயிலுக்கு போகுது உள்ள.
பேட்ரி வெஹிக்கிள்ஸுமே நீங்கள் எடுத்து சுற்றலாம், எல்லாத்துக்குமே பேயபிள் தான். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாட்டர் பேர்ட்ஸ். காம்பவுண்டே பயங்கரமாக இருக்குது. இதுக்குள்ளேயே நுழைஞ்சி போகலாம். நம்ம எடுத்துகிட்டு வந்த கார் இங்கே பார்க் பண்ணியாச்சு. மான் எவ்வளோ அழகாக இருக்குது.
நம்ம மயிலெலாம் பார்க்கலாம். வெள்ளை மயில், ஒயிட் பீகாக், குட்டி மயில் இருக்கு பாருங்க.
மக்களை அங்கே பார்த்தீங்களா மயில் தோகை விரிச்சிருக்கு. பா செம்மையாக இருக்குது பாருங்க.
నువ్వు పని చేయి, బయట పోయి మన రోడ్లో కటింగ్ ప్లేయర్ ఉంది, తీసుకొచ్చి కట్ చేసి లోపల నుంచి పడతా.
அறுபது எழுபது.
இன்னும் ஒயிட் டைகர்லாம் காணோம்.
அது அந்த பக்கம் போகணும்.
நெக்ஸ்ட்டு நம்ம லைன் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே காரை விட்டு அங்கே வேன் ரெண்டு தெரியுது பாருங்க, அழகாக கூட்டிகிட்டு போவாங்க. காட்டிலே அப்படியே பார்க்கலாம். நிற்கிற கார் எல்லாமே வந்து இங்கே விட்டு லைன் பார்க்க தான் போயிருக்காங்க. இந்த லைன் பார்க்க சவாரிக்கு லைன் சவாரி ஃபிஃப்டி அடல்ட்டும் தேர்ட்டி சைல்டும் போட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வேன் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு வராங்க பாருங்க. இந்த டிக்கெட் கவுண்ட்ரு இன்னொரு வேனை வந்துச்சு. இந்த வேன்லலாம் சைடில் கண்ணாடிக்கு மேலே பாருங்க கிரில் வச்சுருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக லாஸ்ட்டு சீட்டில் உட்கார சுச்சுவேஷன், வேறு வழி இல்லை. எத்தனை ஸ்டெப் அப் கேட்டு பாருங்கள், இதெல்லாம் தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இங்கிட்டு காட்டு எருமைகள்லாம் இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது, யானை மாதிரி இருக்குது பாருங்கள், அவ்வளோ பெருசுப்பா. மான்லாம் கிராஸ் ஆகுது மக்களே. வெரைட்டி ஆஃப் மான், புள்ளி மான், கொம்பு மான், எவ்வளோ மானுங்கள் ஒரே இடத்துல. ஹைட் ஹைட்டாக இருக்குது, குட்டியாகவும் இருக்குது. இவ்வளோ மான் ஒரே இடத்துல பாருங்கள். அப்பா வேறு லெவலுங்க நிஜமாக. லைன் மட்டும் கிடையாது, இதையுமே தான் நம்ம பார்க்குறோம். ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க, பட் ஒர்த்து தான். இன்னொரு ஸ்டெப்பாக பாதுகாப்பு லயனுக்காக. இப்போ நம்ம அது உள்ளே தான் போயிட்டுருக்கோம்.
ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. ஃப்ரண்ட்டில் இருக்கு பாருங்கள் லையனு. கூண்டு உள்ளே இருக்குது, கூண்டுக்கு வெளியவுமே இருக்குது, வண்டி பக்கத்துலேயே இருக்குது. ரிட்டர்ன் வரும்போது காமிக்கிறேன்.
పడుకుంది.
வண்டி பக்கத்துலேயே இருக்குது சொன்னேன் இல்லைங்க, அது அதாங்க.
వచ్చింది అదిగో చూడు, కింద నుంచి లైన్ అదిగో.
சொல்லலாம்.
தூக்குதா?
சரி, நீ
என்னது இது? டைகர்.
ఒక కేజీ చికెన్ తెచ్చుకోవాలి, ఒక కేజీ చికెన్ కావాలి.
అది ఇది వద్దు ఎక్కిందా ఎక్కడ భయం వేసిందా? ఫోర్ ఫిఫ్టీ వన్.
వాడికి నిద్ర వస్తుందని చూడు. చూడన్నా, మాట్లాడి మాట్లాడి దగ్గొస్తుందా నీకు?
Bye bye.
Line பார்த்துட்டு வந்தாச்சு, இறங்கியாச்சு. இதுக்கப்புறமும் பயங்கரமான அனிமல்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளை புலி, புலி, சிறுத்தை எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். யானைகள், நீர் யானைகள் இன்னும் நிறைய இருக்குது. ஃபுல்லாகவே செம்மையாக இருக்குது. நிறைய அனிமல்ஸ் இருக்குது. ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா சிங்கம் புலி தான். அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வெள்ளை புலிலாம் பார்க்க போயிட்டுருக்கோம். இதான் பார்த்தீங்கன்னா ஜாகுவார்.
తెద్దా అది என்னது அங்க போய்.
இந்த ஜூவில் அனிமல்ஸுக்கு அப்புறம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த டபுள் டேக்கர் பஸ்ஸு தான். புலி. உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர்லாம் பண்ணலாமா வேணான்றது. எது இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லாயிருக்கு பண்ணுங்கள், இல்லைப்பா நீ பஸ் வீடியோ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள்.
நான் வரல, நீ மட்டும் காருக்குள்ள போ. அங்க போயிருங்க.
எவ்வளோ தெரியும் சாமி, இந்த மாதிரி கூண்டு இல்லாமல் பக்கத்தில் நடந்து போவாங்களா பாருங்கள். ஏன் நானே போக மாட்டேன். zoo ரொம்ப பிஸியாக இருக்குது, நிறைய பேர் வந்துருந்தாங்க. டியூஸ்டே வந்து இந்த zoo ஹாலிடே.
ఈ వదలకుండా
పులు ఉండాది నీకు పాముతో పెద్ద ప్రాబ్లం మారా?
இதுதான் மக்களே வெள்ளை புலி, ஒயிட் டைகர். நல்லா பார்த்து கொள்ளுங்கள். இது என்னன்னு தெரியுதுங்களா? ஹைனா, கழுதை புலி.
சரி, அங்க பா, அங்க பா, அது பாரு.
ஐயா.
ஐனா கூப்பிடுங்க, வா சொல்லு, வா வா.
அண்ணா.
அங்க மர
இது என்னது என்று கேட்டால் கழுதை புலி, ஐநான்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க மக்களை. இது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கரடி.
வா, இங்க வா, வா. உள்ள போறியா? உள்ள போறியா? உள்ள போறியா? உள்ள போறியா? அதுக்கு
அதான் பார்த்தீங்கன்னா நீர் யானை.
வாங்க வாங்க வா. என்னது இது? இங்க பாரு, தெரியுதா?
ஹிப்போ.
ஏய், போ போ. இது உள்ள போயிடுச்சு பாரு. என்ன பண்றது?
நெக்ஸ்ட் நம்ம நார்மல் யானை பார்க்க வந்திருக்கோம்.
நீப்பா
அங்க
ஃப்ரண்ட்டில் இருக்கு பாருங்கள், கரும்பு சக்கை சாப்பிட்டுட்டு இருக்கு.
பதில் நம்ம தான் அவ்வளோ பார்த்தோம்.
crocodile.
இது என்னதுங்க போடுவாங்க அது?
இது மொத தடுப்பு சோ வாங்க.
எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம திருப்பதி திருமலா கோயில் போக போகிறோம். திரு
ஓகே, அடிச்சிங்களா?
டோல்கேட்டு இங்கே வந்து பேக்ஸு எல்லாமே செக் பண்ணி தான் மேலே அனுப்புவாங்க.
அது.
விண்டு எல்லாம் பாருங்கள், பயங்கரமாக சுற்றி நிற்கிது காற்றுக்கு. வந்து கோபுரத்துக்கு முன்னாடி இந்த வியூ கிளிக் பண்ண இடம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள்.